सर, मेरे को आपकी स्किन केयर रूटीन पूछनी है। आप बहुत ग्लो करते हो सर।
மகளிருக்காக உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் முதல் முறையாக Champion பட்டம் வென்ற Indian அணி வீராங்கனைகள் டில்லியில் நேற்று இரவு பிரதமர் Modi யை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பிரதமர் Modi அவர்களுடன் உரையாடி இரவு விருந்து அளித்தார். Indian அணி கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் உள்ளிட்ட வீராங்கனைகளிடம் இறுதிப் போட்டி குறித்து கேட்டறிந்தார். விளையாட்டு மற்றும் பொது விஷயங்கள் குறித்தும் வீராங்கனைகளுடன் பிரதமர் Modi பேசினார். அருந்ததி ராய் என்ற வீராங்கனை, என் அம்மாவுக்கு நீங்கள்தான் ஹீரோ, இதை அவர் என்னிடம் சொன்னார் என்றார். அதை கேட்டு புன்சிரிப்பை உதிர்த்த Modi தொடர்ந்து கூறியதாவது: நீங்கள் வீட்டுக்கு சென்றவுடன் நீங்கள் படித்த பள்ளிக்கு செல்லுங்கள். அங்கு மாணவர்களுடன் பேசுங்கள். ஒரு நாள் முழுக்க அங்கேயே செலவிடுங்கள். அந்த பள்ளியும் மாணவர்களும் வாழ்நாளெல்லாம் உங்களை நினைவில் வைத்திருப்பார்கள். ஒரு ஆண்டுக்கு 3 பள்ளிகளை தேர்வு செய்து அங்கே செல்லுங்கள். ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதில் பெண்கள் தீவிரமாக பங்கேற்க வேண்டும் என அவர்களிடம் நீங்கள் கோரிக்கை வையுங்கள் என பிரதமர் Modi தெரிவித்தார். உங்கள் தோல் எப்போதும் பளபளப்பாக இருக்கிறதே, அதன் ரகசியம் என்ன என்று Harleen Deol என்ற வீராங்கனை கேட்டதும் எல்லாரும் சிரித்தனர். பிரதமர் Modi யும் சிரித்துவிட்டார். ஸ்கின் கேரில் நான் அதிக கவனம் செலுத்துவதில்லை என்றார். நான் 25 ஆண்டாக அரசின் தலைமை பதவியில் இருக்கிறேன். மக்களின் ஆசிர்வாதம் எனக்கு தொடர்ந்து கிடைக்கிறது. அதன் தாக்கம்தான் இது என்று பிரதமர் Modi கூறினார்.
सर, मेरे को आपकी स्किन केयर रूटीन पूछनी है। आप बहुत ग्लो करते हो सर।
मेरा इस विषय पर ज्यादा ध्यान नहीं गया था।
सर, ये करोड़ों देशवासियों का प्यार है आपके।
ये तो है ही है जी, ये बहुत बहुत बड़ी ताकत होती है समाज से इतना, क्योंकि अब मेरा सरकार में भी 25 साल हो गए हैं, हेड ऑफ the government, तो ये लंबा समय होता है। उसके बाद भी इतने जब आशीर्वाद मिलते हैं तो उसका एक तो प्रभाव रहता है।